வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலில் ஏகாதசியை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது இந்த Ekadasi தோன்றியது எப்பொழுது, எப்படி, இதை தான் பார்க்க போகிறோம். அதாவது இது ஒரு கதை மாதிரி சொன்னாதான் உங்களுக்கு புரியும். முரண் அப்படின்ற பேர் இருக்கிற ஒரு அசுரன் இருந்தானாம். அவன் தன்னோட தவ வலிமையால் தேவர்களையும் முனிவர்களையும் ரொம்ப ரொம்ப கொடுமைப்படுத்தியிருக்கான். எல்லா உலகங்களையும் தனதாக்கி கொள்ளும் ஆசையில் இந்திரலோகத்தின் மீதே படையெடுத்திருக்கிறான். முரணை எதிர்கொள்ள முடியாத இந்திரன் சிவபெருமானிடம் சரணடைந்தாராம். அவரோ திருமாலிடம் செல்ல சொல்லிவிட்டார். இந்திரன் தேவர்களுடனும் முனிவர்களுடனும் திருமாலிடம் சென்று சரணடைந்தாராம். அவர்களை காப்பதற்காக இந்திரன் மற்றும் தேவாதி தேவர்கள் சூழ முரணுடன் திருமால் போரிட்டாராம். தனி ஒருவனாக நின்று அனைவரையும் சிதறி ஓட செய்த முரண் திருமாலுடன் கடுமையாக போரிட்டிருக்கிறான். பல ஆண்டுகள் கடுமையாக போர் நடந்த போதிலும் முரணை ஒன்றும் செய்ய முடியவில்லை. சங்கு சக்கரம் முதலான ஐந்து வகை ஆயுதங்களை பிரயோகித்தும் முரணை அழிக்க முடியவில்லையாம். பல ஆண்டுகள் போர் புரிந்ததால் ஏற்பட்ட களைப்பால் திருமால் இமயமலையில் உள்ள பத்ரிகாசிரமம் சென்று அங்கு அடர்ந்த மரங்களுக்கிடையே இருந்த சிம்ஹாகி என்னும் குகையில் பள்ளி கொண்டாராம். அவரை பின்தொடர்ந்து வந்த முரண் குகைக்குள் உறங்கிக் கொண்டிருந்த திருமாலை கொல்வதற்காக தன் உடைவாளை உருவியிருக்கிறான். அப்பொழுது திருமாலின் உடலிலிருந்து தர்ம தேவதை கன்னியாக வெளிப்பட்டு அவனை எதிர்கொண்டாளாம். முரண் ஆயுதங்களை எடுத்து போருக்கு தயாராவதற்குள் அவனை தன்னுடைய பார்வையால் எரித்து சாம்பலாக்கி விட்டாளாம். தர்ம தேவதை மீண்டும் திருமாலிடம் போய் சேர்ந்து விட்டாள். தூக்கம் கலைந்து எழுந்த திருமால் தர்ம தேவதையை ஆசிர்வதித்து அவளுக்கு Ekadasi என்று பெயரிட்டார். ஆக Ekadasi என்பது ஒரு தர்ம தேவதை பெண்ணின் பெயர். மார்கழி மாதம் கிருஷ்ண பட்சத்தில் ஒன்றும் சுக்ல பட்சத்தில் ஒன்றும் இரண்டு ஏகாதசிகள் வரும் என்றும், கிருஷ்ண பட்சத்தில் வரும் ஏகாதசிக்கு உற்பத்தி Ekadasi என்றும் அருளினாராம். இந்த Ekadasi விரதமானது சகல பாவங்களையும் போக்கும் வல்லமை கொண்டது. அஸ்வமேத யாகம் செய்தால் கிடைக்கும் பலன்களையும் தரக்கூடியது. இதுதான் Ekadasi பிறந்த கதை. Ekadasi விரதமிருந்து பலவிதமான பலன்களையும் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என வாழ்த்துகிறோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற அற்புதமான தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.